லிபர்ட்டி தமிழ் நேயர்களுக்கு வணக்கம் இன்றைக்கி நாம் மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்துக்கான ஏற்பாடுகள்லாம் வந்து திமுக அரசு செய்து கொடுத்து இருபது நாட்கள் கூட ஆகாத இந்த நிலையில் திமுகவை எதிர்த்து தேமுதிக உண்ணாவிரத போராட்டம் வருகின்ற ஜனவரி இருபதாம் தேதி நடத்த இருக்கிறதாக வந்து பிரேமலதா அவர்கள் சொல்லியிருக்காங்க பிரேமலதா அவர்கள் பேசியது வந்து சர்ச்சைக்கு உள்ளாக இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க என்ன்றி கொன்றார்க்கும்ண்டாம் ஓய்வில்லை நன்றி கொன்ற மகருக்கு அப்படின்னு ஒரு குரல் இருக்குது ஐயன் வள்ளுவர் சங்க விஜயகாந்த் வந்து கலைஞருக்காக ஒரு விழா எடுத்தார் அதுக்காக இல்லாமல் தன்னுடைய நண்பர் அப்படின்னு கேப்டனுக்காக இப்போ நம்ம முதல்வர் வந்து அரசு மரியாதை பண்ணிவிட்டு முதல் மாலையும் கடைசி மலர் வளையமும் அவர் தான் வச்சு ஒரு கலைஞராக ஒரு புரட்சி கலைஞருக்கு என்ன மரியாதை செய்யணுமோ அதை அவர் செய்தார் அவர் இறந்த புதைச்ச அந்த இடத்துல இருக்கிற அந்த மண்ணினுடைய ஈரம் கூட காயறதுக்கு முன்னாடி இந்த போராட்டம் அவசியமானு தெரியல ரெண்டாவது அவங்க ஏதோ ஒரு புனரமைப்புக்காக அந்த இடத்த சீர் பண்ணுறதுக்காக பண்ணுறேன்றாங்க அப்புறம் அதை சரி பண்ணி தரேன்றாங்க ஸோ அதுக்கு உண்டான உறுதிமொழி அவங்கக்கிட்ட வாங்கினு ஒரு சமா என்ன சொல்கிறது ஒரு போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் இப்போ இல்லை இப்போ இப்போ தான் மக்கள் வெள்ளத்துலலாம் கஷ்டப்பட்டு அவங்களுக்கும் கேப்டனுடைய இழப்பு ஒரு பெரிய இழப்பாக இருக்கிற நேரத்தில் இந்த நேரம் போராட்டம் அவசியமான்றது அவங்க கன்சிடர் பண்ணும் அது பெரிய தவறு தான் ஏன்னா இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் கூட ஒரு குறை சொல்லிக்கினே இருக்கிற ஒரு சமயத்தில் வந்து எதிர்கட்சின்னு கூட பார்க்காம அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் அதை பார்க்காம கூட அவருக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதையோடு அரசு மரியாதையோட நல்லா இது பண்ணார் அது பெருந்தன்மை ஏன்னா கலைஞரை காட்டிய வழி அது அதனால் வந்து அந்த ஒரு நன்றி உணவு கூட இல்லாமல் அந்த அம்மா பேசுகிறாங்கன்னா அது அவங்களுடைய சுபாவம் அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லை முன்னால் நம்ம கலைஞர் இருக்கும்போது இருந்தே ஒரு விரோதத்தன்மையோடு தான் இருக்காங்க எதனாலனா நம்ம கோயம்பேட்டில் ஒரு பில்டிங் இருந்ததில்ல அதை இடிச்சுட்டு அவர் வந்து அதை இடிக்காத வ வரணும் அப்படின்னு நினச்சாரு ஆனால் வந்து பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அந்த எல்லாம் வந்து போட்டாங்க அதிலிருந்தே வந்து திமுக மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி தான் அவர் இருக்கும்போது இப்போ அம்மாவும் அதை வச்சு இப்போ அங்கே இடிக்கும் போது இதே போல் நம்ம இடத்துலேயே இந்த மாதிரி பண்ணுறாங்களே அப்படின்னு ஒரு ஆதங்கம் இருக்கும் இல்லைன்னு சொல்ல ஆனால் அதை தான் வந்து நம்ம கட்டி கொடுக்குறோன்னு சொல்கிறோம்ல அதை ஆமோதிக்கணும் அவங்க தெரியும் இல்லை மோடி கூட கூட்டணி போகிறாங்களே அதனால அவங்க பண்ணுறாங்க ஆமாம் இந்த மாதிரி ஒரு விமர்சனம் கூட வருது அவங்க மோடியோட கூட்டணி வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வைக்கிறாங்க துட்டு வாங்க போகிறாங்க உங்கள் கூட்டணி வைக்க போகிறாங்க அதனால தான் அதுதான் உண்மை தமிழ்நாட்டுக்கே உண்மை தான் இப்போ மக்கள் மத்தியில் என்ன பேச்சு போயிட்டு விஜயகாந்தோட முஞ்சி இது வந்து இது வந்து அரசியல் கால்புண வச்சு தான் இது அவங்க அடிச்சது வந்து தேவ இல்லாம எடுக்கலையா பாலம் போடுறது இது போடுறது தான் அடிச்சாங்க இப்போ இது வந்து நம்ம இது பேச முடியாது பாருங்க அவங்க எல்லாம் அரசியல் தான் வேற ஒன்றும் இல்லை அவங்க தான ஏற்கனவே இருக்காங்க ஏற்கனவே பிஜேபி கூட்டணியில் தானே இருக்காங்க அப்புறம் அப்புறம் அதுதான் இது வந்து தேவையில்லாத அவங்க வந்து அரசியல் காண்டி தான் அவங்க பண்ணுறாங்க திமுக வந்து அது மாதிரிலாம் நினைக்கல அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இவ்வளோ அரசு மரியாதை கொடுத்துருக்க மாட்டாங்களா என்ன சொல்லி அவங்க பிஜேபியில் தான் கூட்டணியில் இருக்காங்க அதனால தான் வந்து திமுகவுக்கு எதிர்ப்பு பேசிக்கிட்டே இருக்காங்க வேறு ஒன்றும் மரணத்து மரணம் வந்து ஈடு செய்ய முடியாது அது உண்மையிலே பெரிய இழப்பு ஆனால் அவர் இறந்ததுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து அவர் பேரை கெடுக்கிற மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து எ எடப்பாடியை சமாதானப்படுத்தி ஏன்னா பழைய கூட்டில் இருந்தார் இல்லையா அதனால் பழைய கூட்டில் போனால் இது இந்த கூட்டணி கிடைக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக இடம் கிடைக்கும் அப்படின்னு கணக்கு போடுறது அருண் இப்போ அவங்க பிஜேபியில் இணையிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பேச்சு போகுது இது நீங்கள் அதான் பிஜேபி ப்ளஸ் ஏடிஎம்கே தான் இப்போ மூணாக இருக்குது இல்லையா எப்படி இருந்தாலும் மூணு ஒன்றா சேர்ந்து பிஜேபி கூட தான் சரி இதில் சேர்ந்தாலும் பிஜேபி போயிடும் அதில் சேர்ந்தாலும் பிஜேபி போயிடும் அதாவது இதில் இதில் எதிர்பார்க்கிறதுள்ள அங்கே எதிர்பார்த்துக்கு அதிகமாக கிடைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்கள சம அவங்களை காக்கா பிடிக்கிறதுக்காக உண்ணாவில் இருக்க மாதிரி ஒரு இது அவ்வளோ வேறு ஒன்றும் கிடையாது ஏமாற்றத்துக்காக ஒரு போலி வேஷம் போடுறாங்க அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை அவங்க பிஜேபியோட இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பணம் சம்பாதிக்கிறதுக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக அவங்க சாவலி அரசியல் தானே பண்ணாங்க அவங்க பிஜேபி கூட தானே பணம் வாங்கினா பிரேமலத்தை வெளி உலகத்துக்கு காட்டினான் அதனால தான் சாவலி அரசியல் பண்ணாங்க இது கூட்டணி வச்சுருக்காங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சுருக்காங்க அப்போ ஒன்று ஒன்று அதிமுகவுக்கு எதிராக தான் இருப்பாங்க அப்போ நாளைக்கு வேறு எதாவது பிரச்சனைன்னு சொல்லுவாங்க இது பணம் சரியாக வரல அப்படி சரியாக வரல இப்படி சரியாக வரல இதாக ஒன்று சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க கடந்த ஒரு சில தினம் தினங்களுக்கு முன்பாக தான் மறைந்த நம்மளுடைய விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனார் அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு சார்பாக எந்த கட்சியும் அந்த மாதிரி செஞ்சுருக்குமான்னு தெரியல ஆனால் தமிழக அரசு வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க அது வந்து தலைவர் விஜயகாந்த் அவங்க குடும்பம் வந்து அதை நினச்சி பார்க்கணும் ஆனால் அது இல்லாமல் இன்றைக்கி சில அர அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் யாரோ ஒருத்தங்க அவங்கள கைட் பண்ணுறாங்க போல் அதனால் இதை வந்து தவறாக பண்ணிகிட்டு இருக்காங்க மிஸ் இது வந்து கண்டிப்பாக கண்டிக்கக்கூடிய விஷயந்தான் திமுக சார்பில் அதை கட்டித்தரேன்னு சொல்கிறாங்க இருந்தாலும் அவங்க இதை பண்ணுறது வந்து பிஜேபியோட ஒரு வேலை கூட்டணி சேருவதற்காக முயற்சி இருக்காங்கன்னு தெரில இது நிச்சயமாக அவங்க கட்சிக்கு வந்து ஒரு அவப்பேறை தான் உண்டாக்கும் பொதுமக்கள் இடத்துல அதாவது அஞ்சு வருஷத்துக்கு முன்னே ஒரு பில்டிங் எடுத்துருந்தால் கூட சாறை விரிவாக்கம் ஒரு ஆக்கப்பணிக்கிற அதை எடுக்க தான் செய்வாங்க அதுக்காக அந்த அஞ்சு உள்ள பழசு அப்படியே வச்சுட்லாம் உட்காந்துருக்க மாட்டாங்க அவங்க எடுக்கிறாங்க இதில் ஒன்றும் தப்பே கிடையாது தவறு கிடையாது இது போராட்டம் பண்ண என்ன போராட்டம் அதாவது அந்த கட்சிக்கு ஒரு பேர் பீசல் பேனர் கிடையாது சும்மா அவரை காட்டிக்கிட்டு அவர் ரொம்ப நல்லவர் நல்லவர்னுக்கிட்டு இந்த அம்மா வந்து எனக்கு இது பிஜேபியோட சேர்கிறதுக்கு ஒரு அலைன்ஸ் பண்ணுது அவ்வளோதான் வேறு ஒன்றும் கிடையாது அதாவது விஜயகாந்துக்கு நன்றி இருக்கலாம் இருக்கும் பிரேமலதாவும் தம்பி சதீஷ்க்கு நன்றி நன்றிகிட்டே குடும்பம் அது அவங்க ரெண்டு பேரும் திமுகவோட இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க அண்ணா திமுகவோட பேசிக்கிறிகளே லீடிங் நடந்துக்கிறிகளே போன தேர்தலில் எம்பி தேர்தலில் இவர் இங்கே வந்தார் துரைமுருகிட்டே பேசிக்கிட்டு இருந்தார் துரைமுகம் அப்போ இப்போ மீடியாவை கூப்பிட்டு காட்டிட்டார் அங்கேயே பேசுகிறாங்க இங்கேயே பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அதில் அசிங்கப்பட்டு போய் தான் அவங்க வந்து அந்த கூட்டணியில் ஒன்று நினைச்சாங்க அந்த மாதிரி அதை அதை பற்றி கவலை கிடையாது அவங்களுக்கு வந்து எப்படி ஒரு ரெண்டு எம்பி சீட் ஆகணும் ரெண்டு பேரும் எம்பி ஆகணும் பிரேமில்லதான் இல்லை சதீஷ் குமார் அதுதான் கேப்டன் விஜயகாந்த் ஐயா பொறுத்த வரைக்கும் அவருடைய மறைவி மறைந்த பிறகு எப்படியெல்லாம் அவருடைய அந்த சவ அடக்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் எப்படியெல்லாம் செஞ்சு இடத்த கொடுத்து அந்த தீவு திருடலை கொடுத்து தீவு திருடலை கொடுக்க மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல கக்குசல அரேஞ்ச் பண்ணி பார்த்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு அரசு மத்தியாவை கொண்டு போய் அந்த இடத்துல எவ்வளோ அமைதியாக எந்த விதமான சலசலப்பு இல்லாமல் சலசலப்பு வந்து அந்த சலசலப்பில் இல்லாத அளவுக்கு கொண்டு போய் அவர் அவள் அந்த அளவுக்கு பாதுகாத்து அவர் அடக்கம் பண்ணுற வரைக்கும் முதல்வர் அங்கேயே இருந்து பாதுகாத்து இந்த அளவுக்கு செஞ்சு சொல்லும்போதோ ஏதோ ஒரு அரசியல் காரணத்துக்காக இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க இதை யாரோ பின்னாடி இருந்து யாரையும் அவங்கள தூண்டிவிட்டு இருக்கிறாங்க இதை தவிர உண்மையில் மனசாட்சி சொன்னால் அந்த விஜயகாந்தனுடைய தொண்டர்கள் என்னென்னா நம்முடைய தலைவருக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து முதல்வர் இப்படியெல்லாம் இவ்வளோ ராஜ்யம் மரியாதை செஞ்சு அந்த சாவுக்கன் அடக்கலம் பண்ணி இவ்வளோ இது பண்ணியிருக்கிறாரு இது வரைக்கும் யாருக்கும் அந்த மாதிரி செஞ்சதில்லை இது போல் ஒரு அமைதியான ஒரு ஊர்வலத்தை இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சருக்கு சொல்கிறேன் சொன்னால் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது அதாவது அந்த பிரச்சனைலாம் இவங்க விட்டுட்டாங்க அவங்களுடைய கருத்து என்னென்னா இப்போ அவங்களுடைய ட்ராக் வந்து வேறு எதுவும் மாறுற மாதிரி தெரியுது அரசியலில் வச்சு இப்போ பார்க்குறாங்க அரசியலை பார்த்தாங்கன்னு சொன்னால் அந்த கட்சியில் இருக்கிற உண்மையான தொண்டர்களே அவங்கள மதிக்க மாட்டாங்க அவங்க அந்த தொண்டர்னு அந்த விஜயகாந்தோட கட்சி ரசிகரோட ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க தெரியுது எல்லாருக்குமே தெரியுது ஏன்னா தமிழக அரசு சார்பில் வந்து ஒரு ஆளுங்கட்சியாக அவங்க எப்படி நடந்துக்கணுமோ நடந்துருக்குறாங்க இதை எதிர்த்து அவங்க பண்ணுறது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் பண்ணுறதுனா மக்கள் மத்தியில் கண்டிப்பாக வந்து தேமுக ஒரு அவப்பேர் உண்டாகும் இதனால் தேமுதிக வந்து நல்ல பாதகம் ஆகாது அவப்பேர் தான் உண்டாகும் அரசு இந்த பக்கம் வருவாங்கன்னு அவங்க பார்க்கலாங்க அந்த மாதிரி நினைக்கிறாங்க ஏதாவது கணக்கு போடும்போது இதில் இதில் லாபமா அதில் லாபமா அப்படின்னு பார்க்கும்போது அந்த லாபம் அந்த அதான் ரெண்டுதையும் போடுறாங்க எதில் கிடைக்குதோ அங்கே வந்து சேர்ந்துருவாங்க கடைசியில் இல்லை மக்கள் வந்து மக்கள் சொல்கிற கருத்துக்கெலாம் நம்ம சொல்ல முடியாது ஏன்னா அவங்க கட்சியில் இருக்காங்கன்னா அவங்க கருத்து தான் அவங்க சொல்லுவாங்க மக்கள் கருத்துலாம் அவங்க ஏற்றுக்க முடியாது இவ்வளோ இருந்து பண்ணுறாங்கன்னா அவங்க பிஜேபிக்கு போனோன்னு அவங்க ஒரு ஆசை இருக்குது அவங்களுக்கு மனசுக்குள்ளே போனால் தான் அவங்க நடத்த முடியுன்ற மாதிரி போகிறாங்க ஆனால் ஒரு காலம் தமிழ்நாட்டு மக்கள் வேலைக்கே ஆகாது பிஜேபின்ற பேச்சுக்கு இடம் கிடையாது இப்போ கூட பாருங்கள் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்குது அந்த தருமபுரியில் இவர் அண்ணாமலோட போயிருக்கிறார் போயிட்டு என்ன பண்ணிக்கிறாரு அந்த சர்ச்சில் போய்ட்டு நான் என்ன மணிப்பூரில் நடந்த சம்பவத்துக்கு அத்தினி தேவாலயம் இடித்தாங்களா அப்போல்லாம் நீ வா எங்கே போச்சு அப்போல்லாம் நீ என்ன பண்ண என்ன சொன்ன என்ன பண்ண ஒன்றுமே பண்ணலையா நீ எதுவுமே பண்ணாமல் இன்றைக்கி வந்துட்டு அந்த தேவையில் அப்போது ஏதோ ஒரு சூட்சியம் நடக்குது தமிழ்நாட்டில் ஒரு அமைதி பூங்கா வர தமிழ்நாட்டை வந்து ஏதோ ஒரு கலவர் பூமிமாக மாற்றினா அது தமிழ்நாட்டில் ஒரு போதும் வேலைக்காகாது செல்ஃப் எடுக்காது இவங்களுடைய பாச்சா பழிக்காது